Bigg Boss Abhirami கூறிய அதிர்ச்சி தகவல். பிரபல நடிகை பிக் பாஸ் abhirami சமீபத்திய பேட்டி ஒன்றில் பெண்கள் இணைய பக்கங்களில் சந்திக்கும் பாடி ஷேமிங் குறித்து மனம் திறந்து பேசியுள்ளார். ரசிகர்கள் அவரை பாடி ஷேமிங் செய்து கமெண்ட் செய்வது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது அவர் தனது கசப்பான அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். abhirami கூறுகையில், பாடி ஷேமிங் என்பது எல்லோருக்கும் நடக்கும். ஒல்லியாக இருந்தால் அவரிடம் ஒன்றுமே இல்லை என்று கமெண்ட் செய்வார்கள். குண்டாக இருந்தால் மோசமாக வர்ணித்த கருத்துக்களை பதிவு செய்வார்கள். அவ்வளவு ஏன், என்னுடைய மார்பு, பின்னழகு என ஒவ்வொரு உறுப்பையும் குறிப்பிட்டு மோசமாக கமெண்ட் செய்திருக்கிறார்கள். அப்படி கமெண்ட் செய்பவர்கள் யாரோ புதிய நபர்கள் என்றால் பிரச்சனை இல்லை. அப்படி கமெண்ட் செய்யும் போது இது யாரோ ஒருவர் பேசுகிறார், நமக்கென்ன என்று கடந்து சென்று விடலாம். ஆனால் என்னுடன் இருந்த ஒருவர் போலியான ஒரு கணக்கை தொடங்கி என்னுடைய உடம்பில் ஒவ்வொரு உறுப்பாக வர்ணித்து கமெண்ட் செய்து வைத்திருந்தார். இது என்னுடைய நண்பர்கள் சிலர் மூலமாக எனக்கு தெரிய வந்த பிறகுதான் தெரிய வந்தது. அப்போது நான் மிகவும் உடைந்து விட்டேன். யாரோ ஒருவர், நமக்கு யார் என்று தெரியாத ஒருவர் கமெண்ட் செய்யும் போது அதை பற்றி நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஆனால் நம்முடன் இருந்து கொண்டு போலியான ஒரு கணக்கை தொடங்கி மோசமாக இப்படி எழுதியிருக்கிறார் என்று நினைக்கும் போது எனக்கு கண்ணீர் வந்துவிட்டது என்று வேதனையுடன் தெரிவித்தார். நடிகை abhirami venkatachalamத்தின் இந்த பேட்டியை கேட்ட ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உங்களுக்கு தெரிந்தவர்கள் எப்படி நடந்து கொண்டார்களா என்று அவர்கள் வருத்தமும் அதிர்ச்சியும் அடைந்து கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். திரையுலகில் இருப்பவர்களுக்கே இது போன்ற கொடுமைகள் நடப்பது வேதனை அளிப்பதாக பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். abhiramiயின் இந்த தைரியமான வெளிப்படைத்தன்மைக்கு பலரும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர்.